செயல்களுடன் கூடிய விசுவாசம். தொன்மையான நாட்களில் இஸ்ரவேல் மக்கள் பாவம் செய்தபோது அவர்கள் ஆலயத்திற்கு ஆடுகள் மற்றும் செம்மறியாடுகளை கொண்டு வந்தனர். கர்த்தாவே, எங்கள் பாவங்களை மன்னியுங்கள் என்று அவர்கள் இரத்தத்தை சிந்தியபோது கத்தினர். ஆனால் அந்த இரத்தம் தற்காலிகமாகவே மூடியது. பாவங்கள் அவர்களின் இதயங்களில் இருந்தபடியே இருந்தன. எருதுகளின் மற்றும் ஆட்டுகளின் இரத்தம் பாவங்களை நீக்க முடியாது என்பது இயலாது. எபிரெயர் பத்து முதல் நான்கு. தேவன் பாவத்தை நிரந்தரமாக அகற்ற ஒரு வழியை தயாரித்தார். அந்த வழி தேவனுடைய ஆட்டுக்குட்டியான இயேசுவின் வருகையாகும். இதோ உலகத்தின் பாவத்தை அகற்றும் தேவனுடைய ஆட்டுக்குட்டி. யோவான் நள்ளிரவு ஒரு மணி இருபத்தொன்பது நிமிடங்கள். இயேசு பாவமில்லாதவராக இருந்தபோதிலும் பலியிடப்படும் ஆட்டுக்குட்டி போல சிலுவையை தாங்கினார். அவரது இரத்தம் நம்மை ஒருமுறை என்றும் நிரந்தரமாக சுத்தப்படுத்தியது. அவர் ஆட்டுகளின் அல்லது கன்றுகளின் இரத்தத்தால் அல்ல, தன் சொந்த இரத்தத்தால் ஒருமுறை பரிசுத்த ஸ்தலத்தில் நுழைந்து நித்திய மீட்சியை பெற்றார். எபிரெயர் காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்கள். அந்த இரத்தம் சாதாரண இரத்தமல்ல, அது இயேசுவின் உயிராகும். தேவனுடைய வசனம்தானே. வசனம் மாம்சமாகி நம்மிடையே வாசம் பண்ணினது. யோவான் நள்ளிரவு ஒரு மணி பதினான்கு நிமிடங்கள். இப்போது நாமும் வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் சுத்தமாக்கப்படுகிறோம். நாம் தேவனை ஜெபத்தின் மூலம் அணுகி அவருடைய வசனத்தை இதயத்தில் வைத்துக் கொள்ளும்போது எங்கள் ஆத்துமாக்கள் வெளிச்சம் போல் சுத்தமாவதுண்டு. தேவனுடைய வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் அது பரிசுத்தமாக்கப்படுகிறது. ஒன்று தீமோத்தேயு நான்கு முதல் ஐந்து. ஆனால் சுத்தம் கேட்பதினால் மட்டும் வராது. நாம் கேட்கவும் நம்பவும் காத்திருக்கவும் செயல்படவும் வேண்டும். அப்பொழுது விசுவாசம் உண்மையானதாகும். வசனத்தின் செயலாளிகளாக இருங்கள், கேட்பவர்களாக மட்டுமல்ல. தங்களை தாமே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். யாக்கோபு நள்ளிரவு ஒரு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள். ஆபிரகாம் தேவனுடைய வசனத்தை நம்பி தன் தேசத்தை விட்டுச் சென்றார். அவர் செயலில் கீழ்ப்படியதால் விசுவாசத்தின் தந்தையாக ஆனார். அப்பொழுது ஆபிராம் கர்த்தர் சொன்னபடியே சென்றார். ஆதியாகமம் பன்னிரண்டு முதல் நான்கு. எரேமியா கண்ணீர் வரும் வரை துன்புற்றார். ஆனாலும் தேவனுடைய வசனத்தை அறிவித்தார். அவருடைய செயல்கள் இஸ்ரவேலுக்கு எச்சரிக்கையாகவும் கண்ணாடியாகவும் இருந்தன. அவருடைய வசனம் என் இதயத்தில் எரியு போல் உள்ளது, என் எலும்புகளுக்குள் அடைக்கப்பட்ட நெருப்பு போல் அதை அடக்க முடியவில்லை. எரேமியா இருபது முதல் ஒன்பது. நாமும் தேவனுடைய வசனத்தை நம் இதயங்களில் விதையாக நட்டல் வேண்டும். சமயத்தில் அது மலர்களை மலரச் செய்து கனியையும் தரும் மரமாக வளர்ந்திடும். நல்ல மண்ணில் விதைக்கப்பட்ட விதை நன்மனமும் விசுவாசமும் உள்ளவர்களாகியவர்கள். அவர்கள் வசனத்தை கேட்டு அதை காத்து பொறுமையுடன் கனியை கொடுக்கிறார்கள். லூக்கா காலை எட்டு மணி பதினைந்து நிமிடங்கள். ஆகையால் இன்று நாம் ஒரு முடிவை எடுக்கிறோம். நாம் இயேசுவின் சிலுவையில் நம்புகிறோம், அவருடைய வசனத்தை இதயங்களில் வைத்துக் கொள்கிறோம், மேலும் செயல்களுடனான விசுவாசத்தில் வாழ்கிறோம். இந்த வழியில் தயாராக இருப்பவர்கள் மட்டுமே ஆண்டவர் மீண்டும் வரும்போது அவரை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள முடியும். என்னை வலிமைப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். பிலிப்பியர் அதிகாலை நான்கு மணி பதிமூன்று நிமிடங்கள்.
Thank you for watching.